காஞ்சிபுரம் கண்ணகிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மன் ஸ்ரீபச்சையம்மன் ஆலயத்தில் 108 திருவிளக்கு பூஜை கலந்து கொண்டு பெண்கள் வரலட்சுமி விரத பூஜையை மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 50வது வார்டு கண்ணகிபுரத்தில் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மன் ஸ்ரீபச்சையம்மன் ஆலயத்தின் 46ஆம் ஆண்டு ஆடித்திருவிழா இன்று காலை பந்தகால் நடுதலுடன் துவங்கியது. இன்று துவங்கி வரும் 3 நாட்களுக்கு வெகு விமர்சையாக ஆடி திருவிழா நடைபெறும். முதல் நாள் நிகழ்வாக ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு திருக்கோயில் சன்னதி வளாகத்தில் 108 பெண்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்ட விளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பூஜைக்கு கலந்து கொண்ட பெண்களுக்கு பூஜை பொருட்கள், குங்குமம் பூ உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு பூஜைகள் துவங்கி பல்வேறு அம்மன் மந்திரங்கள் ஓத பெண்கள் திருவிளக்கு பூஜை மேற்கொண்டனர். திருவிளக்கு பூஜை முன்னிட்டு ஸ்ரீ படவேட்டம்மன் குழந்தை கையில் ஏந்திய அலங்காரத்திலும் ஸ்ரீ பச்சையம்மன் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் சிறப்பு மலர்கள் மற்றும் வளையல்கள் கொண்ட அலங்கார பந்தலில் எழுந்தருளி சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவரும் தேங்காய் உடைத்து திருவிளக்கு சிறப்பு தீப ஆராதனை பூஜைகள் மேற்கொண்டனர். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக பிறப்பு பூஜை மேற்கொண்ட மஞ்சள், தாலிகயிறு, குங்குமம், ரவிக்கை துண்டு, அன்னதான பிரசாதம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அம்மன் பில்டிங்ஸ் உரிமையாளர் தாஸ் மற்றும் பாபு ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் ஊர்வலம் நடைபெற்றது. வரும் ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு கூர்வார்த்தல், கும்பம் போடுதல், ஊரணி பொங்கல் மற்றும் ஸ்ரீ படவேட்டம்மன் ஸ்ரீ பச்சையம்மன் வீதி உலா என பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறவுள்ளது.